Hello guys, welcome back to Sakthi's Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெஜ் மோமோஸ். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக குயிக்காக எப்படி செய்யுதுன்னு பார்த்துலாமா? வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒன்றரை கப் நான் மைதா எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கோதுமை கூட எடுத்துக்கலாம். And then half tablespoon salt, one tablespoon oil ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறினா போதும். இது வந்து ஒரு சைடு ஊறட்டும். இன் இப்போ நம்ம மோமோஸ் சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ வந்து இதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அஞ்சு தக்காளி அண்ட் then வந்து ஒரு பத்து பல் பூண்டு அண்ட் then நாலு காஞ்ச மிளகா. சின்ன பல் பூண்டுனால பத்து எடுத்துருக்கேன், பெருசுனா நீங்கள் ஆறு எடுத்துக்கோங்க. இது நல்லா வேகட்டும். இது வந்து ஒரு சைடு எடுத்து வச்சிடலாம், ஆறட்டும். மோமோஸ் ஃபில்லிங்க்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து half cup carrot, half cup capsicum, one cup வந்து கட் பண்ண ஆனியன், ஒன் கப் கட் பண்ண கேபேஜ். அண்ட் then வந்து இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து கட் பண்ண Garlic நல்லா வந்து எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறமா ஆனியன் போட்டு இதுவுமே லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கேப்சிகம் அண்ட் then வந்து கேரட் ரெண்டுமே போட்டு கொஞ்சம் நேரம் வதக்குவோம். இதுவுமே லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா வந்து நம்ம கேபேஜ் ஆட் பண்ணிவிட்டு அதுவுமே நல்லா வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு வதங்கட்டும். இது நல்லா ஒரு எல்லாமே சேர்ந்து ஒரு ஹாஃப் குக்டு ஆகட்டும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து half spoon salt and then half spoon pepper, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பெப்பர் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் then இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா soya sauce one tablespoon soya sauce add பண்ணி இதுவுமே ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்ததுக்கப்புறமா இது ஒரு சைடு ஆறட்டும். ஏன்னா கூல் டவுன் ஆனால் தான் நம்ம ஃபில்லிங்ஸ் பண்ண முடியும். ஸோ இது ஒரு சைடு எடுத்து வச்சுருவோம், இது கூல் ஆகட்டும். அண்ட் then இப்போ நம்ம அந்த மோமோஸ்க்கு வந்து அந்த தக்காளி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோங்க இல்லைங்களா, அந்த தக்காளி இப்போ எடுத்துகிட்டு அதில் இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிடலாம். தோல் உரிச்சிட்டு தக்காளி வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுப்போம். அண்ட் then again ஒரு பேன் வச்சுட்டு ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணி அது ஒரு ரெண்டு செகண்ட் வதங்கினதுக்கப்புறமா வேக வச்சு வச்சுருக்க காஞ்ச மிளகாய் அண்ட் then பூண்டு ரெண்டுமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ half spoon sugar, half spoon salt ரெண்டுமே ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா வந்து இது ஒரு கொதிக்கிற பதத்துக்கு வரட்டும். இப்போ இதை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதை அரைச்சிட்டா சட்னி ரெடி, வேறு எதுவும் பண்ண வேண்டாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க டோலேருந்து சின்ன சின்ன ஷீட்ஸாக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் மோமோ ஃபில்லிங்காக. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு இட்லி பாத்திரம் வச்சு அதை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். அண்ட் then வந்து நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ மோமோஸ் ஃபில்லிங் பண்ண போகிறோம். ஃபில்லிங் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஸோ அந்த சின்ன சின்ன ஷீட்ஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, ரவுண்ட் ஷேப்பில். அந்த ஷீட்ஸில் வந்து இப்போ நம்ம ஃபில்லிங்ஸ் ஆட் பண்ணிடலாம். ஸோ ஒன் டேபிள் ஸ்பூன் உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த ஃபில்லிங்ஸ் பத்துற அளவுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ எப்படின்னா ஒரு முக்கால் பதத்துக்கு, அதான் வந்து ஒரு ஹாஃப் இது வந்து வெளியில் கொஞ்சம் நீட்டிகிட்டு இருக்க மாதிரி இந்த மாதிரி மடிச்சுட்டு ஃபுல்லாக வந்து சீல் பண்ணிவிடுங்க. சீல் பண்ணிட்டதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கம்ப்ளீட்டாக சீல் பண்ணதுக்கப்புறம் சின்ன சின்னதாக மடித்து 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 குட்டி குட்டியாக மடித்து விட்டிங்கன்னா இது வந்து இன்னும் ஒரு ஷேப்க்கு வந்துடும். இது ஒரு ஷேப், இன்னொரு ஷேப்பும் நான் காட்டுறேன். ஸோ இப்போ அதை ஹாஃபாக மடிச்சுட்டு அந்த ரெண்டு எண்டுமே ஒன்றா கனெக்ட் பண்ணிவிடுங்க. ஒன்றா கனெக்ட் பண்ணதுக்கப்புறமா நமக்கு மேலே கொஞ்சம் அந்த எக்ஸஸ் பார்ட் இருக்கும் இல்லைங்களா, எக்ஸஸ் பார்ட்டுமே இதே மாதிரி ஷேப்பில் மடித்து மடித்து விட்டிங்கன்னா இதுவுமே ஒரு மோமோ ஷோ மோமோஸோட ஷேப் தான். அண்ட் then இன்னொரு ஷேப் நம்ம யூஸ் யூஸ்வலாக கடையில் வாங்குகிற ஷேப்ஸும் ஒன்று இருக்குது. ஸோ அதுவுமே நான் காட்டுறேன். இந்த மாதிரி ஃபில்லிங் பண்ணிவிட்டு ஒரு எண்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்னொரு எண்டுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சாரீ ப்ளீட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, நம்ம சின்ன சின்னதாக மடிச்சுட்டே எடுத்துகிட்டு வந்து ஒரு லாஸ்ட்டில் வந்து ஒரு ட்விஸ்ட் கொடுத்து அதை வந்து ஃபுல்லாக சீல் பண்ணிவிடுங்க. சீல் பண்ணிவிட்டு அதையுமே எடுத்து வச்சுருங்க. இப்போ அதை இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேகட்டும். இது வெந்துருச்சுன்னா நம்மளோட மோமோஸ் ரெடி. இப்போ மோமோஸ் சட்னியோட சுட சுட சர்வ் பண்ணலாம். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு ரெசிபி எப்படி வந்துச்சு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சக்தி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. For more recipes stay connected with Sakthi Samayal. We all எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்கிறோம். முடிந்தவரை நல்ல எண்ணங்களை விதைப்போம்.